Welcome to Tamil Stories presenting the Con Artist. இந்த படம் ஐஎம்டிபியில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்கு. கதையோட ஸ்டார்டிங்கில் ஜியோக்குன்னு சொல்லி ஒரு ஆளை காமிக்கிறாங்க. இவனுக்கு பெரிய பெரிய பூட்டு, லாக்கு, செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் உடைக்க கைவந்த கலை. இவனுக்கு வேலையே இதுதான். விலை உயர்ந்த சாமானை திருடி விற்கிறது தான் இவனோட வேலையே. இவன் இந்த வேலையில் இவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறான். நூறுக்கும் மேலே திருடி இருக்கான். இது வரைக்கும் போலீஸ் இவனை பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் இவன் ஒரு பில்டிங்கில் பூந்து கோடிக்கணக்கு மதிப்புள்ள ஒரு சிலையை திருட வந்திருக்கான். ஆனால் இந்த திருட்டில் ரொம்ப கடினமான செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் இருக்குது. இந்த பூட்டெல்லாம் உடைக்க சாத்தியமே இல்லை. ஆனால் நம்ம ஜியூ கண்ணனுக்கு இந்த பூட்டு பெரிய மேட்டரே இல்லை. பூட்டை உடச்சி சிலையை எடுத்துட்டான். அங்கே உள்ள காட்ஸுக்கு ஏமாற்றிட்டு தப்பிச்சு வெளியே வந்துடுறான். அவன் தப்பிச்சு வெளியே வரும்போது தெரியாமல் அந்த சிலை உடஞ்சிடுது. இவன் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இருந்தாலும் அவன் கைவிடலை. அதே மாதிரி டூப்ளிகேட் சிலை ஒன்று செஞ்சான். அது விற்கிறதுக்காக அவன் ஃபேமஸான ஒரு கடைக்கு போகிறான். அந்த கடைக்காரனுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு இது டூப்ளிகேட்டுன்னு சொல்லி. அதனால் அந்த கடைக்காரன் சொல்கிறான் ஜியூ கிட்ட, இது நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு. ஆனால் ஜியூக்கு தெரியும் இந்த ஆள் டூப்ளிகேட் பொருளும் வாங்கி விற்கிறான்னு. ஜியூக்கு அவனை மிரட்டி சொல்கிறான், நீ இது வாங்கலைன்னா நான் போலீஸில் உன்னை பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அந்த கடைக்காரனுக்கு வேறு வழியே இல்லை, அதனால் வாங்கிடுறான் அவன். ஜியூக்கோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் குயின் அவனோட பார்ட்னராக இருக்கிறான். இவன்கிட்ட ஒரு கலை இருக்குது. இந்த சின்ன சாதாரண பொருளை கூட அவன் வந்து பாம்பை ஃபிட் பண்ணிடுவான். இந்த திருட்டுக்கு அப்புறம் ஜியூக்கு கள்ள நோட்டு அடிக்கிறான். அப்புறம் அந்த கள்ள நோட்டு அப்படியே ஒரிஜினல் நோட் மாதிரியே இருக்குது. ஆனால் அந்த நோட்டில் ஆல்கஹால் போட்ட உடனே சாயம் எல்லாம் கலைஞ்சு போயிடுது. அதனால் அவங்க அதை விட்டுட்டு ஒரு டைமண்ட் கடையில் திருடலான்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அந்த டைமண்ட்ஸ் கடையில் மூணு கோடி மதிப்புள்ள டைமண்ட்ஸ் இருக்குது. அந்த கடையில் திருட சாத்தியமே இல்லை. ஏன்னா நாலா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்குது. அங்கே உள்ள சிசிடிவி கேமராவை ஹேக் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஆள் வேணும். இந்த வேலையில் இவங்களோட ஹேக்கரு ஜாங்க் பே இருப்பான். இவனை கொஞ்சம் நம்ப முடியாது. ஏன்னா பணத்துக்காக ஒரு வாட்டி இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களே மாட்டி விட்டுட்டான் போலீஸ்கிட்ட. இருந்தாலும் ஜியூக்கும் குயினும் அவன் மேலே நம்பிக்கை வச்சு அவனை ஹேக்கராக வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஜியூக்கு யூனான்னு சொல்லி ஒரு பொண்ணுக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிறான். இந்த பொண்ணு விலை மதிப்புள்ள சாமானோட எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறா. ரெண்டு பேரும் சுத்த போகிறாங்க. அந்த சமயத்தில் ஜியூக்கு அந்த பொண்ணு கழுத்தில் இருக்கிற செயினை பார்க்குறான். யூனா சொல்கிறான், எனக்கு இந்த செயின் எங்கள் அப்பா எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கடைக்கு போய் அந்த செயின் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு சொல்லி பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சது இந்த டைமண்டு லட்சக்கணக்கு மதிப்புள்ள ஒரு டைமண்ட். இதுக்கப்புறம் ஜியூக்கு ஒரு பேகு சோஃபா கீழே தள்ளி விட்டுட்டு கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. அதுக்கப்புறம் அவங்க வேற ஒரு கடைக்கு போகிறாங்க. அங்கேயும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த டைமண்டை பார்த்துட்டு. இந்த கடையில் தான் வந்து ஜியூக்கு திருட பிளான் பண்ணின்னு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் நாலா பக்கமும் திரும்பி அங்கங்கே சிசிடிவி கேமரா இருக்குன்னு சொல்லி நோட் பண்ணிக்கிறான். அப்புறம் எத்தனை ரூம் இருக்குது, எத்தனை கார்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுறான் எல்லாமே. கடைசியாக இவன் கணக்கு பண்ணுறான், பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த வேலையை முடிச்சிடணும். அப்புறம் இவங்க திருட போகிற நாளில் ஜியூக்கு ஒரு பேகு சோஃபா கீழே வச்சான்ல, அந்த பேக்லேருந்து புகை வருது. அதனால் எல்லா கார்ட்ஸோட மைண்டும் அந்த பக்கம் போயிடுச்சு. அதே சமயத்தில் ஷாங் பேக்கு அந்த சிசிடிவி கேமராவை ஹேக் பண்ணிட்டான். அப்புறம் ஜியூக்கும் குயினும் உள்ளே போகிறாங்க. அந்த ஷாங் பே கை வச்ச அலாரம் அடிக்கும்ல, அந்த செக்யூரிட்டி சிஸ்டமும் ஹேக் பண்ணிடுறான். அதனால் அங்கே கார்ட்ஸுக்கும் ஒன்றும் தெரியல. ஆனால் இவங்க எவ்வளோ சீக்கிரம் கனெக்ட் பண்ணாங்களோ அதோட சீக்கிரமாக கார்ட்ஸ் இங்கே வந்துடுறாங்க. அதனால் குயின்னு அங்கே உள்ள காரோட கிளாஸை உடச்சி அவங்கள திசை திருப்பிட்டான். அங்கே ஜியூக்கு எல்லா நகையும் திருடிக்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் ரொம்ப கொண்டாடுறாங்க. அப்புறம் மறுநாள் ஜுவல்லரியோட ஓனர் ஜோக்கு இந்த செய்தி வருது. அதனால் அவன் ரொம்ப கோபமாயிட்டான். இருந்தாலும் அவங்க திருடங்க மேலே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுறான். ஏன்னா இவங்க கடுமையான செக்யூரிட்டி சிஸ்டம் வச்சும் அவங்க திருடி எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டான். ஜோ ஒரு கோடிபதி பிஸ்னஸ் மேனு, அது கூடவே அவன் ஒரு கேங்ஸ்டாரு. அதனால் இவன் எத்தனையோ பேரை கொன்று இருக்கான். இவனும் ஒரு பெருசாக பிளான் பண்ணின்னு இருக்கான் திருடுறதுக்கு. அதுக்காக இவன் இந்த மாதிரி ஸ்மார்ட்டான திருடங்களை தேடின்னு இருக்கான். அதனால் இவன் எத்தனையோ பேரை பிடிச்சின்னு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கான். இவனுக்கு ஒரு ஆள் கூட செட் ஆகலை. அதுக்கப்புறம் அவன் ஃபிக்ஸ் பண்ணிடுறான், என் கடையில் திருடின ஆளுங்க தான் கரெக்டான ஆள். அதுக்காக இவன் ஆளுங்களை விட்டு அந்த திருடங்களை தேட ஆரம்பிச்சிட்டான். அடுத்த கொஞ்சம் நாளாவே இவங்க எல்லா டைமண்ட் கடையிலையும் கண்ணு வச்சுன்னு இருக்காங்க. அப்புறம் சீக்கிரமாகவே ஜியோக்கும் ஜியோக்கு இருக்கிற இடமும் தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அப்புறம் இந்த திருடன் இவங்க மூணு பேர்கிட்டையும் மீட் பண்ணுறான். மூணு பேர்கிட்டையும் இவன் திருட போகிற பிளானை பற்றி சொல்கிறான். அப்புறம் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணுறான், நான் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தருவேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறான். இவங்க கிட்ட வேற சாய்ஸே இல்லை. இவங்க செய்ய மாட்டேன்னு சொன்னாங்கன்னா ஜோ வந்து இவங்க மொத்த ஃபேமிலியும் கொன்னுடுவான். அதனால இவங்க செஞ்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அதுக்கப்புறம் கடைசியில் ஜியோவுக்கு ஓகேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜோ சொல்கிறான், இரநூத்தி ஐம்பது கோடி பிளாக் மணி கொரியாவுக்கு வருது ஷிப்பு வழியா அப்படின்னு சொல்கிறான். அந்த ஷிப்பு நிற்கிற இடம் உலகத்தோட கடுமையான செக்யூரிட்டி சிஸ்டமை பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அதனால் ஜோ வந்து அவங்களுக்கு ஃபுட் கூப்பன்ஸ் கொடுக்குறான். ஜோ சொல்கிறான், இந்த ஃபுட் கூப்பனை வச்சு இந்த வேலையை முடிங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜியூக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இது வரைக்கும் இவ்வளோ பெருசாக அவன் செஞ்சதில்லை, இதான் மொதல் வாட்டி அவன் பெருசாக செய்ய போகிறான். அப்புறம் ஜோ வந்து ஜாங்வேவை கூப்பிட்டு இன்னும் நிறையா பணம் கொடுத்தான். ஏன்னா ஜியூக்கு மேலேயும் குயின் மேலேயும் ஒரு கண்ணு வைக்க அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா திருட மேலே எப்படி நம்பிக்கை வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த போலீஸ்காரங்க வந்து அந்த டைமண்ட் திருடின ஆளுங்களை தேடினே இருக்காங்க இன்னமும். அதுக்கப்புறம் சிசிடிவி கேமராவில் அந்த போலீஸ்காரங்க பார்த்தா ஜீவுக்கு தான் வந்து அந்த பேக்கை கீழே தள்ளி விட்றான். அதனால் அவனை தேடின்னு அவன் வீட்டுக்கு வந்துடுறாங்க போலீஸ்காரங்க. அவன் வீட்டுக்குள்ளே பூந்துடுறாங்க அந்த போலீஸ்காரங்க. அங்கே பார்த்தா அவன் நெக்ஸ்ட்டு திருட போகிற பிளானை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருது போலீஸ்காரங்களுக்கு. அப்புறம் போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சிருது ஜோவும் இதில் இருக்கான் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு முன்னாடி ஜிஹுக்கும் குயினும் அங்கே பாமும் செக்யூரிட்டி சிஸ்டம் ஹேக் பண்ணுறதுக்கு டிவைஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு ஜியூக்கு சொல்கிறான், ஏன் நம்ம திருடி ஜோக்கு எல்லா காசும் கொடுக்கணும், அவனை ஏமாற்றிட்டு நம்ம எல்லா காசும் எடுத்துகிட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஜான்பேக்கு அவங்க பிளானை பற்றி எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அவன் போய் ஜோ கிட்ட எல்லாமே சொல்லிட்டான். ஜோக்கு ரொம்ப கோவம் வந்தது. ஆனால் அவன் ஜிஹுக்கு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இவனுக்கு ஜிஹுக்கு இப்போ தேவைப்படுறான். அதுக்கப்புறம் ஜிஹுக்கு யூனாவை பார்க்க போகிறான். யூனா இவன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கா. ஏன்னா கொஞ்ச நாளாகவே இவன் காணாமல் போயிட்டான். அதனால் அதுக்கப்புறம் அவன் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுறான், அவள் கேட்கவே மாட்டேங்கிறா. அதுக்கப்புறம் ஜிஹுக்கு சொல்கிறான், உங்கள் அப்பா தான் எனக்கு வந்து குருவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. யூனாவோட அப்பா மிஸ்டர் ஓ தான் அந்த ஆள். ஜிஹுக்கை இந்த திருட உலகத்துக்கு கொண்டு வந்தான். ஆனால் ஒரு நாள் மிஸ்டர் ஓ வந்து இந்த திருட வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு நார்மலான லைஃப்பை வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்றான். அதே நாளில் அவன் பிஸ்னஸ் பார்ட்னர் மிஸ்டர் சோ வந்து அவனை கொன்னுடுறான். யூனாவுக்கு அவன் சொல்கிறது கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. அங்கேருந்து அவள் போயிடுறா. கொஞ்ச நிமிஷத்துல ஜோவோட ஆளுங்க அவளை கிட்னாப் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஏன்னா ஜீஹுக்கு வந்து அவனை ஏமாத்திடக்கூடாதுன்னு சொல்லி கிட்னாப் பண்ணிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் இவங்க பிளான் போட்ட நாள் வந்துருச்சு. இன்னைக்கு தான் அவங்க திருட போகிறாங்க. எல்லா திருடங்களும் எப்படியோ உள்ளே பூந்துடுறாங்க. அங்கே ஜோ வந்து அந்த பாம்பை வெடிச்சிடுறான். அதனால் எல்லா செக்யூரிட்டி கார்டோட மைண்டும் டைவர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஜாங்பே வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாம் ஹேக் பண்ணிட்டான். அங்கே உள்ள ஆளுங்க சொல்கிறாங்க, இது நாற்பது நிமிஷத்தில் எல்லாம் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜியூக்கும் குயினுக்கும் ரொம்ப டைம் இருக்குது. அப்புறம் அவங்க டக்குன்னு அந்த லாக்கர் கிட்ட போயிடுறாங்க. அப்புறம் ஜியூக்கு அவனோட கலையால் அந்த லாக்கை ஓப்பன் பண்ணிடுறான். அப்புறம் டோரை திறந்து பார்க்குறாங்க, பணத்தோட மலையே இருக்குதாங்க. அப்புறம் டைமை வேஸ்ட் பண்ணாமல் அங்கே உள்ள டக்கில் பணத்தை லோடு பண்ணுறாங்க. அதுக்கு பதிலாக ஜோ கொடுத்த ஃபுட்டு கூப்பன்ஸ் வச்சிடுறாங்க. அங்கே வெடிக்கிற சத்தம் கேட்ட உடனே போலீஸ்காரங்களும் அங்கே வந்துட்டாங்க. அப்புறம் அந்த போட்டை நாலா பக்கமும் சுற்றி வளைச்சிட்டாங்க. அதனால் ஜியூக்கால அவங்க பார்ட்னர் கூட போக முடியல. அப்புறம் ஜோ வந்து ஜிஹுக்கு மேலே கன் பாயிண்ட் பண்ணுறான். ஏன்னா ஜிஹுக்கு ஏமாற்ற போகிறான்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஜோ வந்து யூனாவோட செயினை காட்டி யூனா என்கிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறான். அவளோட உயிரை காப்பாற்றுறதுக்காக ஜியூக்கு வந்து போலீஸ்கிட்ட சரண்டர் ஆகுறான். ஆனால் போலீஸ்காரங்க இவனை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் தண்ணியில் குதிச்சிடுறான். ஆனால் பின்னாடியிலேருந்து போலீஸ்காரங்க அவனை ஷூட் பண்ணுறாங்க. அதுலேருந்து ஒரு புல்லட் மட்டும் அவன் மேலே பட்டுருச்சு. அவன் வச்சிருந்த பிரீஃப் கேஸும் வெடிச்சிடுச்சு அங்கே. அதை பார்த்தோன்னே எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஜியூக்கு செத்துட்டான் அப்படின்னு சொல்லி. குயினுக்கு இது பற்றி தெரிஞ்ச உடனே அவன் ரொம்ப சோகமாயிட்டான். ஆனால் ஜாங்பே வந்து ஹாப்பியாக இருக்கான். ஏன்னா அவனோட பங்கும் இவனுக்கு கிடச்சிடும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்கான். அதனால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ஜாங்பே வந்து யூனாவை கத்தியால் குத்திடுறான். அப்புறம் யூனாவும் அங்கேயே இறந்துடுறான். அதுக்கப்புறம் கடைசியாக அந்த ட்ரக்கு வந்து ஜோ கையில் வருது. அதுக்குள்ளே அவன் ஃபுடு கூப்பன்ஸ் தான் இருக்குது. அதை பார்த்த உடனே அவன் மென்டல் ஆயிடுறான். அதே சமயத்தில் ஜியூ கூட கால் வருது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் வந்து ஜியூக்கோட பிளான் படியாக தான் நடந்துன்னு இருக்குன்னு.
ஜீவுக்கு ஜோ மிஸ்டர் ஓவை கொன்னதுனால பழி வாங்க தான் இவன் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கான். முதல்ல அவன் ஒரு டூப்ளிகேட் சிலையை விற்றான்ல, அதில் வந்து மைக்ரோஃபோன் செட் பண்ணி வச்சுக்கிறான் அவன். ஏன்னா அவனுக்கு தெரியும் ஜோ வந்து அடிக்கடி அங்கே ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்க வருவான். இவனோட பிளானை படி அதே மாதிரி ஜோ வந்து அந்த சிலையை வாங்கிட்டான். இவன் பேசுறதெல்லாம் கேட்டு ஜோ வந்து ஒரு புத்திசாலியான திருடனை தேடின்னு இருக்கான்னு சொல்லி அவனுக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் ஜோ வந்து வேணும்னே போய் அந்த ஜுவல்லரி கடையில் போய் திருடுறான். ஏன்னா அவனுக்கு தெரியும் ஜோ இவனை தேடின்னு வருவான்னு சொல்லி. எல்லா நேரமும் ஜோ நினைக்கிறான் ஜீஹுக்கை தான் தேடுறேன்னு. ஆனால் ஜீஹுக்கு வந்து வேணும்னே இவனுக்காக ஆதாரம் விட்றான். ஜாங் பேவும் ஜீஹுக்கோட கூட்டாளி தான் இருக்கான் அவன். அவன் ஜஸ்ட்டு ஜோ கூட இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறான். ஜீஹுக்கை பிடிக்க வந்த போலீஸ்காரங்களும் ஃபேக்கு. அப்புறம் அவனுக்கு ஷூட் பண்ண புல்லட்டும் ஃபேக்கு. பேசிக்கலி சோவை சூவாக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். அங்கே குயின் செத்த மாதிரி நடித்ததும் போலீஸ்காரங்க காப்பாற்றிட்டாங்க. சோவுக்கு காசு பேரில் கிடச்சது கூசு. ஜோ எங்கே இருக்கான்னு சொல்லி ஜீவுக்கு போலீஸ்காரங்கிட்ட காட்டி கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் போலீஸ்காரங்களும் அங்கே வந்துட்டாங்க. அப்புறம் போலீஸ்காரங்களும் ஜோவோட ஆளுங்களும் சண்டை வந்துடுச்சு. அப்புறம் ஜாங்பேயும் யூனாவை காப்பாற்றி கொண்டு வரான். அவனோட பிளான் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஜோ அங்கேருந்து ஓடிடுறான். ஜி ஹூக்கோட ஆளுங்க ஃபுட் கூப்பனோட ட்ரக்கும் கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியுது அவங்க திருடின காசு எல்லாம் அந்த கூப்பன் தான்னு. அவங்க அந்த ட்ரக்கில் காசு லோடு பண்ணும்போது ஜி ஹூக்கோட ஃபேக் நோட் செய்கிற மிஷினால் அதில் ஃபுட் கூப்பன் செஞ்சு அதில் வச்சுட்டாங்க. அப்புறம் அது மேலே ஆல்கஹால் போட்டோன்னே அது ரியல் நோட்டாக மாறிடும். அப்படின்னா இந்த காசெல்லாம் ஜோக்கு முன்னாடி தான் இருந்தது. ஆனால் அவன் கவனிக்கவே இல்லை. அப்புறம் கடைசியில் ஜியூக்கு வந்து ஜோ காருக்கு வந்து இடிக்கிறான். அப்புறம் போலீஸ்காரங்களுக்கு பிடிச்சி கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் அவங்க கூப்பன் மேலே ஆல்கஹால் போட்டு ரியல் நோட்டாக ஆக்கிட்டாங்க. அப்புறம் ஜியூக்கு வந்து இவ்வளோ பெருசாக திருடினதுனால அவன் அண்டர் கிரவுண்டாக ஆயிடுறான். ஒரு நாள் ஜியூக்கு யூனாவுக்கு காசு நிறைஞ்ச ஒரு பேக் அனுப்புகிறான். அந்த காசு வச்சு துபாயில் ஆர்ட் கேலரி ஓப்பன் பண்ணலாம். அது இவளோட கனவாக இருந்தது. அப்புறம் அவள் துபாய்க்கு போனால் அங்கே பார்த்தா ஒரு மியூசியமில் இவளோட செயின் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஜியோ அண்ணனோட என்ட்ரி ஆகுது. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக அங்கே இருக்கிறாங்க. இதோட இந்த படம் முடிஞ்சுது. I hope இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.